ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Sharon. Welcome to A to B family kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Dr.sharmika Tharun ma'am சொன்ன இந்த ஆறுமுக ஃபேஸ் பேக் தான் நீங்கள் வந்து இப்போ பார்க்க போகிறீங்க. நான் வந்து எடுத்திருக்க ஃபேஸ் பேக் எல்லாமே சொல்கிறேன். என்னென்ன பேக்லாம் மேம் சொல்லியிருந்தாங்கன்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பேக் வந்திங்கன்னா ஆவாரம் பூ பொடி, செகண்ட் ஒன் கற்றாழை பொடி, தேர்ட் ஒன் துளசி பொடி, குப்பை மேனி பொடி, ஓரிதழ் தாமரை பொடி, ரோஜா பொடி. இந்த 6 பொடியுமே நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து என்ன பண்ண சொன்னாங்க மேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 6 பொடியுமே ஒரே பாக்ஸில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு உங்களுக்கு ஒரு பேக்குன்னு சொல்லி நீங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் ஒரு சின்ன இதுவுமே அவங்க சொல்லியிருப்பாங்க. இந்த 6மே வந்து பார்த்திங்கன்னா ஒரே அளவு வந்து மேம் சொல்லியிருக்க மாட்டாங்க. 5 இது வந்து நீங்கள் 100 கிராம் எடுத்தீங்க அப்படின்னா இந்த துளசி பொடி மட்டும் வந்து நீங்கள் 50 கிராம் எடுக்கணும், ஹாஃபாக எடுக்கணும். ஓகே, இப்போ நம்ம வந்து எல்லாத்தையுமே இப்போ மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த பேக் நான் யூஸ் பண்ணிவிட்டு என்னோடய ஃபேஸோட இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இப்போ நம்ம எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபேஸ் பேக் பவுடர் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து ஃபேஸில் எப்படி அப்ளை பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் வந்து பவுடர் எடுத்திருக்கேன். அது கூட நல்லா சில்லாக இருக்க வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
நான் வந்து கையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. துளசி பொடி மட்டும் பாதி அளவுக்கு எடுத்துக்கோங்க, அது மட்டும் மறந்துடாதீங்க. ஓகே, இப்போ ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். ஜஸ்ட் எனக்கு ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. எந்த ஒரு இச்சிங் ப்ராப்ளம் எதுவுமே இல்லை. ஓகே, நம்ம வந்து நல்லா காயிற வரைக்கும் பார்ப்போம் இச்சிங் ப்ராப்ளம் எதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வரைக்கும் எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஓகே, நார்மலாக தான் போட்ட மாதிரியே தான் இருக்குது. ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து துடைக்கலாம். ஃபேஸே பார்த்திங்கன்னா நல்லா பிரைட்டாக சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கு இந்த ஃபேஸ் பேக். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாய். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். எந்த இச்சிங் ப்ராப்ளம் எதுவுமே இல்லை. எனக்கு எப்படி இருக்குன்றது உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து துடைக்கலாம். ஃபேஸே பார்த்திங்கன்னா நல்லா பிரைட்டாக சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கு இந்த ஃபேஸ் பேக். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாய்.